அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியம் நிறைந்த சாலிஹீன்களே, நல்லோர்களே, அல்லாஹுவினுடைய தௌஃபீக்கை கொண்டு நாம் அனைவரும் குர்ஆனை ஓதி வருகின்றோம். குர்ஆனை நாம் யாருக்காக ஓதுகிறோம்? அல்லாஹுவிற்காக வேண்டி ஓதுகிறோம். அல்லாஹுவினுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக வேண்டி ஓதுகிறோம். அல்லாஹுவினுடைய பொருத்தத்தை பெற வேண்டுமென்றால் அல்லாஹ் விரும்பக்கூடிய விதத்தில் நம்முடைய ஓதுதல் இருக்க வேண்டுமல்லவா? அதற்காக வேண்டி நம்முடைய ஓதுதலில் ஏற்படக்கூடிய சில திருத்தங்களை நாம் செய்து கொள்ளலாம். நாம் குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் முழு குர்ஆனிலேயும் 5 எழுத்துகள் காஃப், தா, ப, ஜீம், தால், காஃப், தா, ப, ஜீம், தால் என்ற இந்த 5 எழுத்துகள் குர்ஆனில் எங்கு சுக்குன் பெற்று வந்தாலும் இந்த 5 எழுத்துகளையும் நாம் அசைத்து ஓதுவோம். உதாரணமாக அஹத், சமது, புரூஜ், முஹீத் என்பதை போல. இந்த 5 எழுத்துக்களை தவிர்த்து மற்ற எந்த எழுத்துகளில் சுக்கூன் வந்தாலும் அங்கே நாம் அசைத்து ஓதக்கூடாது என்பதையும் நாம் நினைவில் வைக்க வேண்டும். ஆனால் இயல்பாக நாம் பார்க்கின்றோம், இந்த 5 எழுத்துக்களை தவிர்த்து மற்ற எழுத்துகளில் சுக்குன் வரும்போது அங்கே உச்சரிப்பில் அசைவு ஏற்படுகின்றது. உதாரணமாக கைரில் மக்தூபி, மகு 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 மக்தூபி என்று ஓத வேண்டிய இடத்தில் மக்தூபி என்று ஓதுகிறோம். அர் ரஹ் ரஹ்மான் என்ற இடத்தில் அர் ரஹ்மான் ரஹ்மான் என்று ஓதுகிறோம். அதே போல இதா சுல்சிலத்தில் அர்து என்று ஓத வேண்டிய இடத்தில் இதா சுல்சிலத்தில் அர்து என்று ஓதுகிறோம். அலம் யஜ்அல் கைதஹும் என்ற இடத்தில் சில நேரங்களில் அசைவில்லாமல் அலம் யஜ்அல் என்று ஓதுகிறோம். அதே போல ஒவ்வொரு இடங்களிலேயும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். உதாரணமாக இய்யாக நஅபுது என்று ஓத வேண்டிய இடத்தில் நஅபுது என்று அங்கே ஐனை அசைத்து ஓதுகிறோம். அதே போல ஒவ்வொரு இடங்களிலேயும் நாம் அசைத்து ஓத வேண்டிய இடத்தில் அசைக்காமலும் அசைத்து ஓதக்கூடாத இடங்களில் அசைத்தும் ஓதுகிறோம். எனவே நம்முடைய திலாவத்தில் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சூரத்துல் இஹ்லாஸ் நம் அனைவருக்கும் தெரியும். குல் ஹுவல்லாஹு அஹத், இங்கே கடைசி எழுத்தான தால் அசைத்து ஓத வேண்டிய எழுத்து. ஆனால் சில நேரங்களில் அஹத், சமத் என்று உச்சரிப்பில் நாம் பார்க்கிறோம். எனவே குர்ஆனை ஓதக்கூடிய முறையை நாம் தெரிந்து இதுபோல சிறு சிறு திருத்தங்களை நாம் செய்து கொள்வோம். அல்லாஹுவிற்கு பிடித்தமான முறையிலே குர்ஆனை ஓதி அல்லாஹுவினுடைய அருளையும் குர்ஆனினுடைய ஷஃபாஅத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இது போன்ற சில குர்ஆனினுடைய செய்திகளை பெறுவதற்கு Ababeel Quran Academy என்ற நம்முடைய யூடியூப் சேனலை தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தங்களுடைய தஜ்வீது சம்பந்தமான, குர்ஆன் சம்பந்தமான கேள்விகள் எதுவும் இருந்தால், சந்தேகம் ஏதும் இருந்தால் தாங்கள் நிச்சயமாக இந்த அபாபில் குர்ஆன் அகாடமியினுடைய இந்த யூடியூப் சேனல் வழியாக தங்களுடைய சந்தேகங்களை கேட்டு சரி செய்து கொள்ளலாம். வல்லாஹு ஆலம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.